அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் பத்தொன்பதாம் தேதி வக்ரகதியில் திரும்புகிறாருங்க சனி. விரயஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்று வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி வக்ரம் மற்றும் சூரிய பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது. ஏழரை சனியின் முதல் பகுதியில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சனியினுடைய வக்ரம் என்பது நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் சகாயஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி மூன்றில் இருப்பது அவ்வளவு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக குரு பகவானுடைய சுப பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகும். ஏனென்றால் சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே திருமணம், பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் போன்றவை மிக அனுகூலமாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்குங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் வெற்றி உண்டு. ஆனால் சற்று அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு என்பதை குருவின் சஞ்சார அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் வரவு அதிகரிக்கும், ஆனால் அதற்கு ஏற்ற வகையில செலவும் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. எனவே சேமிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய அவசியம் மீனராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆனால் இந்த வேளையில் விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே வீண் விரய செலவுகள் குறைவதற்கான பல சூழல்களும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையான குழப்பங்கள், காரிய தடைகள் நீங்கும். கற்பனையான கவலைகள், பயங்கள் நீங்கி மனதில் நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சனி பகவான் விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை சனி ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏனென்றால் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் இருந்து லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தை நோக்கி வக்ரகதியில் திரும்பியிருப்பது மனதிற்கு புது உற்சாகத்தையும் ஒத்துழைப்பையும் மற்றும் புத்துணர்ச்சியையும் அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உத்தியோக ரீதியாக வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்துவிட்டு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட ரெட்டிப்பு லாபமும் சிறப்பான உத்தியோக ரீதியான மகிழ்ச்சிகரமான சூழலும் அமைவதற்கான யோகம் நிறைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி விரயத்தில் வக்ரம் பெற்றிருப்பது முதன்மையான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே வர்த்தக ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சி கூட நல்ல பலனை கிடைக்குங்க. உங்களது உழைப்பிற்கு நல்ல லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல நஷ்டம் பெரிய அளவிற்கு சந்திப்பதற்கான சூழல் ஏற்படாது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் நிதி நெருக்கடி சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல்வேறு வகையான துறைகளில் புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். வித்யாகாரகரான புதன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் எதிர்பார்த்தபடி அனைத்து விதமான பணிகளிலும் சிந்தித்து சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அவற்றில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயம் நல்ல பல மாறுதல்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதைவிட ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு வருவது நிச்சயம் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில உங்களுக்கு நல்ல பல புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல புதிய முதலீடுகள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றிகரமாகவும் லாபம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சற்று கடினமான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அதற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் விருதுகளையும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய தருணமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த வேலையை சரியாக மீன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சுகஸ்தானத்தில் சுக்கிரன், அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் விரயத்தில். எனவே நல்ல மாறுதல் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மறைமுகமாக இருந்து வந்த சிக்கல்கள் சீராக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அடுத்தடுத்து மாற்றி மாற்றி ஒன்றன் பின் ஒன்று பிரச்சனையாக வந்த சூழ்நிலையில் நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சி உண்டு. சூரியனும் நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்ல பலனை பெற்றுத்தரும். ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு ஜென்மத்திலும் கேது சப்தமஸ்தானத்திலும் வீற்றிருப்பதால் சற்று நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. மாதுருக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தை பெற்று தருவதற்கான சூழல் உண்டு. வித்யாகாரகரும் ராஜயோகாதிபதியும் இணைந்து வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் செவ்வாயும் வலுவாக இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்குங்க. கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்டு வந்த விரைய செலவுகள் கட்டுக்குள் வரும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான நல்ல பல வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மூன்றில் இருந்தாலும் சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான சிக்கல்களை விளக்குகிறது. ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இல்லத்திலும் சரி, தொழில் மற்றும் வியாபாரத்திலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நிச்சயமாக நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.